தரமான BOPF சிஸ்டர்னு கேட்டு வாங்குங்க.
தரமான BOPF ஜெஸ்டா, தரமான BOPF ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
எதிர்க்கட்சியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்திருந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று கோட்டை ரயில் நிலையம் முன்பாக இன்று மாலை நடைபெற்றது. அண்மையில் வெளிவேரியவில் இடம்பெற்ற சம்பவம் உள்ளிட்ட பொதுமக்களின் ஆர்ப்பாட்டங்கள் ஒடுக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதே இந்த எதிர்ப்பு நடவடிக்கையின் நோக்கமாக அமைந்திருந்தது.
கோட்டை ரயில் நிலையம் முன்பாக எதிர்க்கட்சியின் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தினால் கோட்டையிலிருந்து காலி வீதி வரையான ஒரு வழி வாகன போக்குவரத்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது.
வெளிவேறிய பகுதியில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர்களை நீதிமன்ற உத்தரவிற்கு அமைய நீதிவான் முன்னிலையில் ஆஜர்படுத்த ஏன் முடியவில்லை என்பதனை கேட்க விரும்புகின்றேன். துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு 2 வாரங்கள் கடந்துள்ளன. அவர்களை இன்று வரை கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த 9 பேரையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்கள் இழைத்த தவறு என்ன என்பதை கேட்க விரும்புகின்றேன். எத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன? இந்த குடும்பங்கள் அனைத்தும் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. சிறந்த எதிர்காலம் ஒன்று இருந்த நபர் இதனை புரிந்து கொள்ள முடியவில்லையா? இந்த தொழிற்சாலை இந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு வேறொரு இடத்தில் நிறுவப்படும் என அரசாங்கம் கூறுகின்றது. சம்பவத்தில் உயிரிழந்தவர்களை மீண்டும் இவர்களால் தர முடியுமா?
රොෂාන් ඇන්තනි අපේ අර්ථ සාධක අරමුදල ආරක්ෂා කරන්න ගිහිල්ලා ඒ මැරුවට පස්සේ
எமது ஓய்வூதிய நிதியை பாதுகாப்பதற்காக போராடச் சென்ற ரோஷான் கொல்லப்பட்டிருந்தார். அவரின் மரண சடங்குகளை செய்வதற்கு நீதிமன்ற உத்தரவு நாடப்பட்டது. மீனவர்களுக்கான மானிய உதவிக்காக போராடியவர்களும் கொல்லப்பட்டனர். அவர்களின் இறுதி கிரியைகளை செய்வதற்கு நீதிமன்றத்தின் உத்தரவை நாடுமாறு கூறினார்கள். நீதிமன்ற உத்தரவை பெற்றா வெளிவேறிய பகுதிக்கு சென்று அகில ரோஷான் மற்றும் ரவிஷான் ஆகியோர் கொல்லப்பட்டனர். இந்த அப்பாவி மக்களுக்கு முன்னெடுக்கப்படுகின்ற இந்த செயற்பாடு மீண்டும் தாங்களை நோக்கி திரும்புவதற்கு இடமுள்ளது என்பதனை கூறிக்கொள்கின்றேன்.
ஜனாதிபதி செயலகத்தில் மகஜர் ஒன்றை கையளிக்கும் நோக்கில் கொழும்பு கோட்டையிலிருந்து ஆரம்பமான எதிர்ப்பு ஆர்ப்பாட்ட பேரணி கோட்டை சம்போதி விகாரையை அண்மித்த போது போலீசார் தலையிட்டனர்.
இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திற்கு அருகில் மாத்திரமே மட்டுப்படுத்தப்பட வேண்டும் என போலீசார் விடுத்த கோரிக்கையின் பிரகாரம் கோட்டை பிரதம நீதவான் உத்தரவிட்டிருந்தார். கொழும்பு துறைமுகத்தை பார்வையிட பெரும் எண்ணிக்கையிலானோர் இந்த தினங்களில் கோட்டை பகுதிக்கு வருகை தருகின்றமையினாலும் வாகன போக்குவரத்திற்கு இடையூறாக அமையலாம் என்பதாலும் போலீசார் நீதிமன்றத்தின் தயவை நாடியிருந்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் புத்திக சிறிவர்தன குறிப்பிட்டார். கோட்டை ரயில் நிலையத்திற்கு இடையூறு ஏற்படும் வகையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடக்கூடாது எனவும் நீதிமன்ற உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.